பொதுவாக குழந்தைகளுக்கு, பிள்ளைகளுக்கு ரொம்ப அற்புதமான ஆசீர்வாதத்தை கனிந்து கொடுக்கின்ற காருண்ய கடாட்சமூர்த்தி திரு வாமன விநாயகர் வாமன பிள்ளையார். இவருடைய மகிமைகளை பார்ப்பதற்கு முன்பாக பெரியவர்கள், பெற்றோர்கள் அவரவர்கள் வாழ்வில் செய்த சிறிய மற்றும் பெரிய தவறுகளை என்ன அப்படின்னு தெரிவிப்பது, உணர்ப்பித்து அதுக்கு பரிகாரம், பிராயச்சித்தம் என்ன, அது எப்படி பெறுவது, அதை பற்றி முழுமையான தன்மைகளை உணர்த்துவது வாமன அவதார மகா மூர்த்தியான வாமன பிள்ளையார். திரு அவதார மூர்த்திகளும் அவரை வணங்கும் ஆனந்தமான வாமன பிள்ளையார். இந்த பிள்ளையாருக்கு பல வடிவங்கள், பெயர்கள் நிறையா இருக்குது. ஓங்கார பிரணவத்தை பற்றி பேசுவோம். அதை உருவாக்கியவரும் ஆதி முதலிலே ஓங்காரத்திலிருந்து அற்புதமாக தோன்றியவரும் ஸ்ரீ மகா கணபதி. இப்படி எல்லா தெய்வ மூர்த்திகளும் தம்முடைய அனைத்து புராண அனுபூதிகள், புராண தொடர்புகள், கதைகள், வசனங்கள் என்று சொல்கிறோம், புராண அனுபூதிகளில் அவைகளிலே முதன் முதலிலே காணாபத்தியம் கணபதியை எப்படி தொழுகின்றார்கள்? ஸ்ரீ கபாலீஸ்வர அவதார தோற்றத்திற்காகவும் கபால ஈஸ்வரர், கபாலீஸ்வர அவதார தோற்றம், அந்த ஈஸ்வரன் வழிபட்ட மூர்த்தியே உச்சிஷ்ட கணபதி. அதுபோல இந்த மாதிரியான விதத்திலே ஸ்ரீ மகாவிஷ்ணு, திருவிக்கிரமர், ஸ்ரீ கிருஷ்ணர் போன்ற எத்தனையோ அவதாரங்களை தான் எடுத்துக்கொண்ட போது, ஏறிட்ட பொழுது முதலில் முழு முதற் பெருமானாகிய கடவுளாகிய ஸ்ரீ கணேசமூர்த்தியை வழிபட்டு தொழுது அந்த அவதாரங்களை தானே தோற்றுவித்த ஒரு அற்புதமான ஒரு புராண வைபவம் ஸ்ரீ வாமன பிள்ளையாருடைய மகிமை. இந்த வாமனமூர்த்தி சிறு பிள்ளையாக, அழையாக, சின்ன குழந்தையாக, கையில் ஒரு சின்ன கொடை, கையில் ஒரு சின்ன கமண்டலம், இவைகளை வலது கையிலே கொடையும் இடது கையிலே சிறு கமண்டலம் கிண்டி என்று சொல்லுவதை வைத்து கொண்டு பெறுவதற்கு ஒரு காரணம் என்ன? பிள்ளையாரை தொழுத பொழுது விநாயகமூர்த்தி பெருமானே பரம ஆனந்தம் கொண்டு அருளிய மகாபாரத வடிவே நாம் இந்த விநாயகமூர்த்தியை பற்றி நமது வாத்தியார் கடந்த இரண்டாயிரத்தி நான்கு ஆகஸ்ட் மாதத்திலே அகஸ்திய விஜயத்திலே எழுதப்பட்டதை நாம் இங்கே சொல்லுகின்றோம். ஸ்ரீ வாமன பிள்ளையார் தோற்றத்தை இங்கே நாம் பார்ப்பது நமக்கு கிடைத்த ஒரு பெரும்பாக்கியம். எதிர்காலத்திலே நல்ல ஞானம், நல்ல அறிவு, முரட்டு குழந்தைகள் மாறுவதற்கு, என் குழந்தை சரியில்லை, இன்னைக்கு ராத்திரி எங்கேயோ போய் சாப்பிடுது, என்னமோ பண்ணுது, யாரோடு சேருது, எங்களுக்கு மனசு ரொம்ப வேதனையாக இருக்குது சார். ஒன்றும் கவலைப்படாதீங்க. இதனுடைய நிகழ்ச்சிகளை தொடர்புகளை தொடர்ந்து கேளுங்க. அதன்படி நீங்கள் நடக்கும்பொழுது எல்லாம் சரியாகி சீராகிவிடும். சிவபெருமானும் திருக்கல்யாண சுந்தரேஸ்வரராக தோன்றிட விநாயகரை வழிபடும் போது சர்வேஸ்வரனுக்கு கல்யாண கணபதியாகவும் மாப்பிள்ளை விநாயகராகவும் ஓங்கார மூர்த்தியாகவும் விக்னேஸ்வரர் திருப்பத அற்புதமான காட்சி தந்தார். தும்பிக்கையை நேரே தூக்கி ஆசீர்வதிக்கும். நம்ம யானையெல்லாம் பார்க்குறோம் இல்லையோ, அது திரு மயந்த தும்பிக்கை பிரான் அப்படி சொல்லுவார். நாம் இங்கே பார்க்கறது என்ன? ஸ்ரீ வாமன கணபதி தோற்றமானது, அதாவது மெட்ராஸ் சென்னை திருநீர்மலையிலே கிட்டும் நான்கு அற்புதமான தரிசனங்கள். நின்று, இருந்து, கிடந்து, நடந்து இப்படி ஆகிய நான்கு திருமால் கோலங்களிலே நடந்த கோல பெருமாளான ஸ்ரீ வாமன பெருமாளை அனுசரித்து அனுகரித்து ஆசீர்வதிக்கும் அற்புதமான தோற்றமான வாமன பிள்ளையாரும் இவரே. நம்மை நோக்கி நீண்டு ஆசீர்வதிக்கும் இவருடைய தம் துதிக்கை திருமயந்த தும்பிக்கை, திருமயந்த தும்பிக்கை என்று அற்புதமாக வாத்தியார் சொல்வார். திருமயந்த யோகம் அப்படிங்கிற ஒரு யோக சாஸ்திரத்திலே கால்களை வைத்து வழிபடும் முறை இருக்குது. பிள்ளையார் வழிபாட்டிலே உள்ள சிறப்பு என்ன? எளிமையுடன் உரிமையுடனும் சிறு குழந்தை முதல் வயதான பெரியவர்கள் வரை எல்லோரும் நேருக்கு நேர் நின்று பிள்ளையாரப்பனிடம் மனசார பேசுவது, உரையாடுவது, இந்த மனுஷர்கள், விலங்குகள், தாவரங்கள் என யாவரும் யாவையும் அனைவரும் ரொம்ப பாசம் அன்புடன் உரிமையுடன் நேருக்கு நேர் உரையாடி பேசுகின்ற பக்தி நிலையை தாமே முன்வந்து அளித்து அருள்பவரே இந்த ஆனந்த பிரகாச தோற்றம் கொண்ட ஸ்ரீ வாமன பிள்ளையார். இப்படி அற்புதமான திருமயந்த துதிக்கையுடன், அதாவது நம்மை நோக்கி ஆசீர்வதிக்கும் துதிக்கை பாங்குடன் அருளும் ஸ்ரீ வாமன பிள்ளையாரை திங்கட்கிழமை தினமும் அப்போ ஒவ்வொரு திங்கட்கிழமையும் பன்னீர் திராட்சைகளால் அர்ச்சனை செய்து ஓம் சுமுகாய நமகாவும் ஏகதந்தாய நமகாவும் கபிலாய நமகாவும் கஜகர்ணிகாய நமகாவும் லம்போதராய நமகாவும் விகடாய நமகாவும் விக்னராஜாய நமகாவும் விநாயகாய நமகாவும் ஓம் தூம்ரகேதவே நமகாவும் கணாத்தக்ஷாய நமகாவும் பாலச்சந்திராய நமகா ஓம் கஜானனாய நமகா ஓம் வக்ரதுண்டாய நமகா ஓம் சூர்பகர்ணாய நமகா ஓம் ஹேரம்பாய நமகா ஓம் ஸ்கந்தபூர்வஜாய நமகா ஓம் ஸ்ரீ வாமன மகாகணபதையே நமகா. இப்படி சொல்லலாம். நூற்றி எட்டு துதிகள் போற்றி துதிகள் தமிழிலே இருக்கு. இப்படி இந்த பன்னீர் திராட்சையினால் அழகாக அர்ச்சனை செஞ்சு வழிபட்டு வந்தால் உடல் உறுப்புகள் குறைகள் அழகே இல்லை அப்படிங்கிற ஒரு தாழ்வு மனப்பான்மை மாறும். படிப்பே இல்லை, முரட்டுத்தனமாக இருக்குது, அடுத்தவரை பார்த்து பேசுறதுக்கு ஒரு கூச்சம், மந்தமாக டல்லாக இருக்கோம்ல, அவையெல்லாம் உடனடியாக நீங்கும். வாமன நளினம் கோமள சௌபாக்கியம் கணபதிம் நமஸ்துப்யம் நமோ நமகா. வாமன நளினம் கோமள சௌபாக்கியம் கணபதிம் நமஸ்துப்யம் நமோ நமகா. இருபத்தி ஓரு முறை அந்த டுவெண்ட்டி ஒன் டைம்ஸ் இதை துதிச்சு கையால் அரைச்ச சந்தனத்தால் திரு மயந்த துதிக்கைக்கு சின்ன சந்தனப்பட்டு அழகாக வலது கை மோதிர வரலால் இட்டு வணங்கி வர வேண்டும். இப்படி வலது பக்கம் குடையை தாங்கி அருளும் ஸ்ரீ வாமன பிள்ளையார் குடை தத்துவமாய் என்ன சொல்றார், அதனால நமக்கு என்ன, இதனுடைய அர்த்தம் தான் என்ன பார்ப்போமா? குடையில் கூடும் குடையோக தத்துவம்னு சொல்லுவார். வெயில், மழை, காற்று இதுலேருந்து நமக்கு த காத்துக்கொள்வதற்கு பாதுகாத்து கொள்வதற்கு மட்டுமே நாம் குடையை பயன்படுத்துகிறோம். ஆனால் குடை, கைத்தடி போன்றவை ஆயுளை விருத்தி செய்யும் பொருட்களாக உண்டு என்பது நாம் மறந்துவிட்டோம். ஸ்ரீ வாமன பிள்ளையார் பதினாறு வகை அந்த மாதிரி ஆரப்பரல்களுடன், அந்த குடையில் உள்ள ஆரப்பரல்களுடன் அந்த பதினாறு வகையான அந்த கம்பின்னு சொல்ல முடியும் ஆரப்பரல்கள், அதான் ஷோட்டச்ச கமக முத்து பீஜ அக்ஷரங்களான குடையை தாங்கும்பொழுது பிரபஞ்சத்திலே உள்ள அனைத்து கோடி நட்சத்திர பிரகாசங்களும் அதிலே பிரபலி பிரதிபலித்து அருள்வர பிரசாதமாக நம் கபாலத்திலும் உடலிலும் நட்சத்திர நல்வர கதிர்களாக இல்லத்திலும் அலுவலகத்திலும் அற்புதமாக நிலவுகின்றன. அதனால்தான் ஒவ்வொரு வீட்டிலையும் அந்த காலத்திலே தாழங்குடைகள், மரப்பிடியினால குடைகள் பெரியவர்கள் வைத்திருந்தார்கள். இன்றும் வைத்திருக்கின்றவர்கள் உண்டு. வெளிச்சம் இல்லைனா அல்லது ஒளி இருந்தால் நிழல் ஏற்படும் என்பது ஜீவன்களுக்கு மட்டும்தான். நிழல் படியா வடிவை கமனீய அழல் என்று பெரியவர்கள் சொல்லுவார்கள், உரைப்பார்கள். ஸ்ரீ வாமன பிள்ளையார் கமக பீஜாட்சர, அதாவது முத்து கமநீயழர் பாங்காக குடையை தம் சுக்கிரன் மற்றும் குரு விரல்களால், அதாவது வலது கை ஆள்காட்டி மற்றும் கட்டை விரலால் குடையை தம் சுக்கிர மற்றும் குரு விரலால் கட்டை ஆள்காட்டி விரல்னு சொல்கிறோமோ இல்லையோ, அதை பிடிக்கும்போது அனைத்து கோளங்கள் மற்றும் நட்சத்திரங்களின் ஒளி பிரகாச கிரகணங்கள் குடை மூலமாகவும் குடையை தாண்டியும் உள்ளும் புறமுமாக அற்புதமாக வந்து கு குவியும் பாக்கியம் உண்டு. இதனால் கண் நோய் வராது. எப்படி பாருங்க, குரு விரலாகிய ஆள்காட்டி விரலின் நுனியில் விரித்த குடையை நிற்க வைக்கும் யோக சமநிலைக்கு கௌமார குடயம் அப்படின்னு பேர். சுக்கிர விரலாகிய கட்டை விரலின் நுனியிலே விரித்த குடையை நிற்க வைக்கும்போது, அப்படி பிடிக்கும்போது யோக சமநிலைக்கு கௌமார புஷ்பம், கௌமார புஷ்பம்னு ஒரு இந்த முத்திரைக்கு பேர்.
இந்த மாதிரி ஒரு பயிற்சி இதை தினமும் செய்யும்போது காட்ராக்ட் நோயும் கண் சம்பந்தமான நோய்களும் வரவே வராமல் பாதுகாத்து கொள்ளலாம். பிரம்மச்சரிய நிலையிலேயே சிறு வயதிலேயே பயில வேண்டிய யோகங்களில் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இவை பிரதானமாக அடங்கும். வலது உள்ளங்கையிலே விரித்த குடையை நிற்க வைத்து யோக பாலனம் பேலன்சிங் செய்து வருவோருக்கு பிரம்மச்சரிய சித்திகள் அற்புதமாக கைகூடி விருத்தியாக ஒரு முகத்திலே தேஜஸ் பிரகாச ஒளிகள் ஏற்படும். பிள்ளைகள் பள்ளி கல்லூரி பருவங்களிலே நல்ல ஒழுக்கத்துடன் நல்ல கேரக்டர் சிறந்து விளங்குவதற்கும் ஸ்ரீ வாமன பிள்ளையாரின் முன் தினமும் காலையும் மாலையும் நூற்றி எட்டு முறை கால்களை குறுக்கே மாற்றி வைத்து தோப்பு கர்ணம் இட்டு வழிபட்டால் கண்டியம்பதி கணபதி, அதை பற்றி பார்ப்போம். இப்படி நீங்கள் தோப்பு கர்ணம் போட்டு முன்னே வைத்து குறுக்கே மாற்றி மாற்றி நம்ம என்ன செய்கிறோம், நேருக்கு நேர் கிடையாது, வலது காலையும் இடது காலையும் கொஞ்சம் பெருக்கல் குறி மாறி வைத்து தோப்பு கர்ணம் போடுறோம். அற்புதமான யோக சக்திகள் வரும். குசா தோப்பு கர்ணத்தை பற்றி அப்புறம் சொல்லுகிறோம். இந்த இந்த மாதிரி வாமன பிள்ளையாருடைய இடது கையிலே தாங்கி இருப்பது தீர்த்த கண்டி, க்ஷீரகண்டி பால், க்ஷீரம்னா பால், மதுரை கண்டி தேனை விட்டால் மதுரை கண்டி, அமிர்த கண்டினா அமிர்தமானது, தைல கண்டி, இப்படி ஐந்து விதமான கண்டி தத்துவங்களை குறிப்பது இந்த தீர்த்த இந்த கமண்டலம். ஒரு வருஷத்திலே குறைந்தது ஐந்து சதுர்த்தி திதிகளிலாவது கீழ்கண்ட ஐந்து வகையிலே உண்ணா நோன்பு இருந்து விரதம் இருந்து துளசி வில்வம் இவை கலந்த தீர்த்தம் மட்டும் அருந்தியும், பால் மட்டும் சிறிது அருந்தியும், தேன் மட்டும் சிறிது அருந்தியும் விடியற்காலையிலே பிள்ளையாருக்கு பஞ்சாமிர்தம் படைத்து பஞ்சாமிர்தம் ஒரு சிறு உருண்டை மட்டும் துளியோண்டு சாப்பிட்டுட்டு மோர் மட்டும் சாப்பிட்டுட்டு இந்த உண்ணா நோன்பு இருந்து சதுர்த்தி விரத நாளிலே ஸ்ரீ வாமன பிள்ளையாருக்கு அபிஷேக ஆராதனைகள் செஞ்சு வழிபடுவதால் வெளியூரில் அல்லது வெளிநாட்டில் உள்ள கணவன் பிள்ளைகள் பெண்கள் நலமுடன் வாழ இந்த பூஜை நல்ல பலன்களை உடனடியாக தரும். முக்தீசம் என்பது நம் உடலில் நாம் தினமும் ஏற்படுத்தும் இருபத்தி ஓராயிரம் சுவாச முத்துக்களில் தோன்றுவது. நாம் ஒரு நாளைக்கு இருபத்தி ஓராயிரம் முறை உள்ளிழுத்து வெளிவிடும் காற்று சுவாசம். இதிலே தோன்றும் ஜோதி கனகம். இதில் நிறைய வித விதங்கள் இருக்கின்றது. இடது காலை முன்வைத்து நிற்கும் தெய்வ மூர்த்திகள் முக்தீச முதபோத மூர்த்திகள் அப்படின்னு சொல்வார்கள். அதாவது முக்தி நிலையை தடுக்கும் இன்னல்களையெல்லாம் களைஞ்சி நல்ல அருள் புரியும் தெய்வீக சக்திகளை அருளும் மூர்த்திகள். பலரும் தரையிலே நிற்கும் பொழுது சரியாக நிமிர்ந்து நிற்பதே இல்லை. அமரும் போதோ நிற்கும் போதோ சாயாமல் நிமிர்ந்து நிற்றலே நல்ல யோக முறைன்னு யோக பயிற்சியிலே இன்றும் சொல்வது உண்டு. இது சிறு வயதில் இது நடைமுறையில் வருவதால் பல நோய்களை எளிதில் தடுத்துடலாம். நிமிர்ந்து நிற்காமல் சாய்ந்து இருப்பது மனதில் பல குறைகளை தொக்கி நிற்கின்றது என்பது பொருளாக கொள்ள வேண்டும். ஒரு சிறு பிரச்சனையை கூட தாங்க இயலாமல் தவிக்கின்ற மனோபாவத்தை இவர்கள் கொண்டு இருப்பார்கள். மனக்கவலைகள் தேங்கி கிடக்காது. மனம் ஓரளவேனும் சுத்தமடைய இடது காலை முன்வைத்து நிற்கும். இறைமூர்த்திக்கு தினமும் சந்தனத்தில் ஜவ்வாது, குங்குமப்பூ, கஸ்தூரி இந்த மூன்றையும் கலந்து அரைத்து பாதத்துக்கு இட்டு வாமன கணேசா சொல்லுங்கோ, வாமன கணேசா வருந்துயர் போக்கும் ஆமன நாசா ஆகமநாதா சரணம் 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 பிரபு அப்படின்னு சொல்லுங்கோ. வாமன கணேசா வருந்துயர் போக்கும் ஆமன நாசா ஆகமநாதா சரணம் சரணம் பிரபு அப்படி சொல்லுவோம். இதை ஓதி நன்றாக நிமிர்ந்து நின்று நீங்கள் வணங்கி வர வேண்டும். ஸ்ரீ வாமன பிள்ளையார் முன் இடது காலை சற்று முன் வைத்து முக்தீச தோப்பு கரணம் விட்டு வழிபட்டு வருவதால் மனதில் ஏற்படும் தேவையில்லாத சஞ்சலங்கள் உடனடியாக நீங்கிவிடும். ஸ்ரீ வாமன பிள்ளையாருக்கு அமைந்திருக்கும் நெற்றிக்கண் முப்பத்தி முக்கோடி மூன்று லட்ச யோக யாக சக்கரங்களை கொண்டதாகும். தினந்தோறும் புதகோரையிலே நேரத்திலே ஸ்ரீ வாமன பிள்ளையாரின் நெற்றிக்கண்ணுக்கு மேல் சந்தனமும் குங்குமமும் அழகாக மோதிர விரலால் வலதுகையை இட்டு வழிபட்டு வருவது பெறுவதற்கும் அரிய யோக யாக சக்கர வழிபாடாக மாறும். வாமன சக்கர வாதாபி கணேசா சொல்லுங்கோ, வாமன சக் வாமன ஸ்ரீ சக்கர வாதாபி கணேசா, வாமன ஸ்ரீ சக்கர வாதாபி கணேசா ஆகம யோக புல யாக பரிபாலா, ஆகம யோக புல யாக பரிபாலா நமஸ்துப்யம் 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 என்று ஓதி குருஹோரை நேரத்திலே வழிபட்டு வருவதால் குருவினுடைய அனுக்கிரகம், நீங்கள் வாத்தியார் வாத்தியார் என்று சொல்கிற அவருடைய அனுக்கிரகம் கண்டிப்பாக நேரடியாகவும் கனவிலும் வருவார். தொடர்ந்து கிட்டும் ஒரு அற்புதமான வழியும் பிறக்கும். ஸ்ரீ வாமன பிள்ளையாருக்கு துதிக்கை நடுவிலும் தூப்புல் சக்கரம் என்ற ஒரு அற்புதமான சக்கரம் இருக்கு. தினமும் சுக்கிரஹோரையிலே தூப்புல் சக்கரத்தின் கீழ் கோரோஜனை அத்தர் புனுகு கலந்து அரைத்த சந்தனப்பொட்டு இட்டு வர வாழ்க்கை சரியாக நிறைவு பெறவில்லை என்று ஏங்கி எத்தனையோ பேர் வேதனை பெறுவீர்கள். பெண்கள் நல்வாழ்வு பெற உதவும் அற்புதமான இந்த மாதிரி வாமன பிள்ளையார் வழிபாட்டிலே கிட்டும் அப்பரிமிதமான பயன்களை எல்லோரும் பெற்று இன்புடமாக வாழ இந்த கணபதி துதியை வாமன கணேசா வருந்துயர் போக்கும் ஆமன நாசா ஆகமநாதா சரணம் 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 பிரபு அப்படின்னு சொல்லுங்கோ. ஸ்ரீ வாமன பிள்ளையாருடைய தனது சுக்கிர குரு விரலுக்கு பரசு யோக குடையை தாங்கிய யோக விதமே ஹஸ்த தூள சுதம் என்பது ஆகும். ஹஸ்த நட்சத்திரம் என்பது பிள்ளை பேற்றை உடனடியாக பெற்று தரக்கூடிய பூஜா பலன்களை தரவல்ல அற்புதமான நட்சத்திரமாகும். ஹஸ்த நட்சத்திர நாளிலே கைகளுக்கு மருதாணி இட்டுக்கொண்டு ஸ்ரீ வாமன பிள்ளையாரை யார் ஒருத்தர் துதித்து வழிபடுகின்றார்களோ அவர்களுக்கு கிடைக்கும் அளவற்ற ஒரு நல் பலன்கள் சொல்லியும் மாளாது இயன்ற அளவிலே குடை, தடி, கைத்தடை போன்ற கைத்தடி போன்றவற்றை முதியவர்களுக்கு தானமாக அளித்து வந்தால் பித்ரு தோஷங்கள் தனிய உதவும். கண்ணாடி, சீப்பு, மங்கள பொருட்களையும் இரு கைகளால் தூக்க முடிந்த அளவிற்கேனும் அரிசி தானியங்களை ஏழை சுமங்கலிகளுக்கு தானமாக அளித்து வருபவர்களுக்கும் குடும்பத்தில் வரும் வாய்ச்சண்டைகள், சொத்து தகராறு தீர்ந்திட நல் வழி பிறக்கும். மற்றும் குழந்தைகளுடைய படிப்பிலே ஒரு தடங்கள் ஏற்பட்டால் அவையும் பூர்த்தி அடைந்து படிப்பில் முன்னேறும் நல்ல அற்புதமான ஒரு விநாயகர் வாமன விநாயகர். மாப்பிள்ளை விநாயகரை பற்றி பெரிது பார்ப்போம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்துடைய அருளாளா அருணாச்சலா.